பத்தொம்பது ரூபாங்களா? கிடாரிங்களா? கொடுக்கலான்னு இருக்கீங்க? பதினேழு வந்தால் கொடுக்கலான்றீங்க. என்ன விலைங்கண்ணா? முப்பதுங்களா? எத்தனை லிட்டர் பால் கறக்குண்ணா? எத்தனை லிட்டர் பால் கறக்கும்? அஞ்சு அஞ்சு லிட்டருங்களா? எவ்வளோ அந்த மாடு? பதினஞ்சாயிரமா? என்ன மாடு? கிடாரியா?
கிடேரி.
நீங்கள் மாடு விற்க வந்தீங்களா ரெண்டு பேரும் சந்தைக்கு?
ஆ, மாடு விற்க தான் வந்துக்கிறாங்க.
லீவுப்பா மூணு நாள், சி நாலு நாள்,
லீவா? சரி.
இன்னும் மூணு நாள் கிடக்குது.
யாராவது விலை கேட்டிருக்காங்களாண்ணா? யாராவது விலை கேட்டிருக்காங்களா?
ஆ, விலை கேட்டாங்க, பதினாலு கேட்டாங்க.
பதினாலு கேட்டாங்களா? நீங்கள் பதினஞ்சு சொல்கிறீங்களா?
நான் பாஞ்சு ரூபா சொன்னேன்.
இது எத்தனை மாதத்துக்கு கண்ணுங்கண்ணா?
இது ஒரு ஒரு வருஷத்துக்கு கன்று.
ஒரு வருஷத்துக்கு கண்ணுங்களா? சென்னை ஆகுனா இன்னும் ஒரு வருஷம் ஆகுங்களா?
இன்னும் ஒரு ஆறு மாதத்துல சினையாகும்.
ஆறு மாதத்தில் ஆகிடும்.
அக்கா எவ்வளோங்கக்கா அந்த கன்று? அது எவ்வளோங்கக்கா? பத்தொம்பது ரூபாங்களா? கிடாரிங்களா? கிடாரியா? யாராவது விலை கேட்டாங்களாக்கா? எவ்வளோ வரைக்கும் கேட்டு? பதினஞ்சு ரூபா கேட்குறாங்களா? நீங்கள் எவ்வளோனா கொடுக்கலான்னு இருக்கீங்க? பதினேழு வந்தால் கொடுக்கலான்றீங்க. இந்த மூணு உங்களுதுங்களா? இது எவ்வளோங்கக்கா? பதிமூணு ரூபா சொல்கிறீங்களா? பதினோரு ரூபா வந்தால் கொடுத்தோம். நீங்கள் இங்கே லோக்கலே வாங்கக்கா. திருவண்ணாமலைங்களா? வியாபாரிங்களா? ஓ, அவருக்கு பதில் நீங்கள் வைக்கிறீங்களா? சரி.
அம்மா பேரு கழட்டி விட்டு இந்த ராஜான்னு தள்ளிவிட்டுனாங்களே. ஆமா, நான் பார்க்கல.
போடு பேர் கூட பாரு, நான் தரேன் பாரு. நீ பாரு, நீ வேற பாரு. அந்த காசு வாங்கி கொடுத்து வந்தா, காசு வாங்கி கொடுத்து வரா. நீ பாரு, காசு நிச்சயமாக தர்றேன், காசு தரேன் பாரு. இல்லை அதை விட்டா இல்லை, நிச்சயமாக இங்கே தான் இருக்கு பாரு. நான் தர்றேன் ஒன்று பாரு, நீ தர பாரு.
இல்லை கடை அண்ணா அண்ணா வேணாங்க. இல்லை அண்ணா வேணாங்க. அண்ணா அதே வேணாங்க. இல்லை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். இல்லை நம்ம உனக்கு அதான் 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 இது உனக்கு ஒரு மரியாதை கொடுப்பேன். எப்பயும் உனக்கு சந்தையில் தான் ஒரு மரியாதை கொடுப்பேன். இல்லை உனக்கு தான் ஒரு மரியாதை கொடுப்பேன். இல்லை அது ஆகாது. அதுக்காக இன்னொரு வாங்கிட்டு போ.
எவ்வளோண்ணா கண்ணுக்குட்டி?
ஆ
என்ன விலை? என்ன விலைங்கண்ணா?
பதினொன்று சொன்னேன்.
பதினஞ்சுங்களா?
பதினொன்று
பதினொன்றுங்களா? காளை கண்ணுக்குட்டியா?
கெடேரி வளர்ப்பு மாடு
கெடாரிங்களா? வளர்ப்பு கன்று. பதினொன்று சொல்கிறீங்களா? யாராவது விலை கேட்டாங்களா?
கேட்டாங்க.
எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்கண்ணா?
ஒம்பது வரைக்கும் கேட்டாங்க.
ஒன்பது வரைக்கும் கேட்டாங்களா? நீங்கள் எவ்வளோண்ணா கொடுக்கலான்றீங்க? எவ்வளோண்ணா கொடுக்கலான்னுக்கிறீங்க?
பத்துக்கு மேலே வந்தால் தான்
பத்துக்கு மேலே வந்தால் கொடுத்துடலான்றீங்க. இதுங்கண்ணா
இதான்
இந்த கன்று
ஆறாயிரம்
ஆறாயிரங்களா? அதுவும் கிடாரிங்களா?
கெடேரி வளர்ப்பு கணக்கு தான் இது.
எத்தனை மாதம் இருக்குங்கண்ணா?
இது ஒரு ஆறு மாதம் இருக்கும்.
ஆறு மாதம் இருக்குங்களா? இந்த கண்ணுங்கண்ணா
இதா அஞ்சு.
அஞ்சு.
யாராவது விலை கேட்டாங்களா? ரெண்டு எவ்வளோ கேட்டாங்கண்ணா? ரெண்டும் சேர்த்து ஒன்பதாயிரத்துக்கு கேட்டாங்களா? நீங்கள் ரெண்டும் சேர்த்து எவ்வளோண்ணா கொடுக்கலான்னு? பத்தாயிரத்து தான் கொடுப்பீங்க. நீங்கள் வியாபாரிங்களாண்ணா? நீங்கள் எந்த ஊருங்கண்ணா? கண்டாச்சிபுரங்களா? அண்ணா கிடாரிங்களாண்ணா? கிடாரிங்களா? என்ன விலை சொல்கிறீங்கண்ணா? என்ன விலை சொல்கிறீங்க? ஆ ரெண்டு முப்பதுங்களா? யாராவது விலை கேட்டாங்களா? எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்கண்ணா? எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்க? முப்பத்தி மூணு சொன்னீங்களா? முப்பத்தி முப்பது ரூபாய்க்கு கேட்டாங்களா? நீங்கள் எவ்வளோண்ணா கொடுக்கலான்னு இருக்கீங்க? எவ்வளோண்ணா கொடுக்கலான்னு இருக்கிறீங்க? இருபத்தேழு வந்தாலும் கொடுக்கலாம். ஆ எவ்வளோண்ணா? தொண்ணூத்தஞ்சுங்களா? ஜோடிங்களா? எந்த ஊர் மாடுங்கண்ணா அது? திப்பாங்களா? யாராவது விலை கேட்டாங்களா? எவ்வளோண்ணா கேட்டிருக்காங்க? எண்பதாயிரத்துக்கு கேட்டாங்களா? நீங்கள் எவ்வளோண்ணா கொடுக்கலான்னு இருக்கீங்கண்ணா? ஒரு எண்பத்தஞ்சு வந்தால் கொடுக்கலான்னு இருக்கீங்களா? நீங்கள் இங்கே லோக்கலில் வாங்கண்ணா. எவ்வளோ நேரம் இருக்குண்ணா சந்தை? இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குங்களா? ஒரு ஒம்பது மணி வரைக்கும் இருக்கும். இது எத்தனை வருஷம் மாடுங்கண்ணா? எத்தனை வருஷம் மாடுங்க அது?
கொடுக்குறா நான் சொல்லி தான் அங்கிருந்து வரேன். நான் உனக்கு இது மாதிரி ஆகுது, அசல் ஆகுது, இது மாதிரி ஆகுதுன்னு சொல்லி தானே வரேன். நான் என்ன மாமா பண்ணுறது உனக்கெல்லாம்? நான் என்ன மாமா ஜெயிச்சு நான் இதெல்லாம் வியாபாரிகிட்ட வாங்குன மாடு, அது பணம் போடுறேன் நான் சொல்கிறேன். நீ பாட்டுக்கு நீ என்ன கம்மி விலைக்கு வாங்குற மாதிரி சொல்லி உட்காந்துருக்கிறேன். ஆ வா விலை டுக்கு டுக்குன்னு கொடுத்து வர குடி அப்பு விட்டுட்டா விலை இது அப்படி தான் சொல்கிறேன். ஆ காலகண்ட அப்படி தான் சொல்கிறேன். நீ போய் கேட்டு போறான், பத்து ரூபாய்க்கு கம்மி கொடுக்க மாட்டான். இதுவா இதுவா எப்படி அவருக்கு கணக்கு போட்டு பார்ப்போம் இப்போ. ஆ இதில் இது தூக்கி ஆயிரத்தி ஐநூறுரூவா போடணும். ஆ பாஞ்சாயிரம் ரெண்டியும் ரெண்டு அசல் பாஞ்சாயிரம் தூக்கி போட்டுப்பா, பணம் குடியா பார்ப்போம்.
நானே உனக்கு நாளைக்கு நாளைக்கு அறுத்துட்டு தரேன் இந்த கண்ணுட்டி, நாளைக்கு அறுத்துட்டு தரேன் உனக்கு.
கூட
இருபத்தி ரெண்டரைக்கு ஆகாதயா?
கவுத்த விடுப்பாதா? கவுத்த விடு, கவுத்த விடு.
முடியாத என் கையில கொடுத்து தும்பு பிடிச்சி பெரிய பையனுக்கு தான் நான் ஆறு மணி சொல்லிட்டேன்.
ஒரு மாடு
இந்த ஆவாரம் நான் சொன்ன கல்லு ஆறு மணி
வியாபாரம் கொடுங்கன்றா என்னங்க இது? கேட்டுதான்.
இது விலையை நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு. நான் வாங்கல கண்ணு, நெச்சுட்டு வாங்கல.
அவர் கேட்குற மாதிரி கேட்குறேன். கையண்ணா, கையண்ணா, கையண்ணு மாட்டை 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 விட்டு பேசுனா உன்னா கள்ளக்கால்.
ஹலோ, ஆ என்னது? நான் அப்புறம் பண்றேன், இருமா, கொஞ்சம் இருமா, வியாபாரத்தில் இருக்கிறேன். ஆ ஆ அதை பண்றேன்.
கையெடு.
நாலு மணி கிடையாது, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
வாங்கிட்டீங்களாண்ணா? வாங்கலையா? விற்க வந்தீங்களா? எவ்வளோ சொன்னீங்க? ரெண்டும் சேர்த்துங்களா? அது எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்க? எவ்வளோ வரைக்கும் விலை கேட்டவங்க? ஆ, நாட்டு மாடுங்களா அது? கிடாரிங்களா? நாட்டு மாடுலேயே கிடாரிங்களா? நாட்டு மாடு.
நாட்டு மாடு தான்.
என்ன விலை சொல்கிறீங்கண்ணா அது?
இது நாற்பத்தேழாயிரம் சொல்றேண்ணா.
நாற்பத்தேழாயிரமா? ஜோடியா?
ஆ, ஜோடியா.
யாராவது விலை கேட்டாங்களா?
ஆ, கேட்டாங்க.
எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்க?
நாற்பது வரைக்கும் கேட்டாங்க.
நாற்பது வரைக்கும். நீங்கள் எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
நாற்பத்தஞ்சு கிடைச்சா.
நாற்பத்தஞ்சு கொடுக்கலாம்.
ஓ மடி காணும்னா பாலை கறந்துட்டுனா மடி வருமா? நீ கொடுப்பியா? உன்கிட்ட ஒரு மாடு கட்டி என்ன சொன்ன வேலை?
அரிசிமா இருக்கு. கேட்டா மின்னு. நீ விடலாம், நீ வரணும்.
சொல்லுங்க சார்.
இது எப்படி இருக்கும்? மனுஷன் ஒரு எങ്ങനെ சொல்றாரு கேக்குறாரு.
எவ்வளோண்ணா சொன்னாங்க? எவ்வளோக்குண்ணா வாங்கினீங்க?
இன்னும் வாங்கலைங்க.
இன்னும் வாங்கலையா? எவ்வளோ கே எவ்வளோ முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறாங்களா?
முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்றாங்க. முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லி முப்பது சொல்லி இருபத்தி ஏழு நிற்கிறாங்க.
முப்பதுல நிற்கிறாங்க.
ஒரு காம்பு பால் இல்லை பாரு. வருது. அந்த ஒரு காம்பு தூக்கல இருக்கு. பால் அதிகம் வராது. ஆ.
ஆமாங்க. யூடியூப் யூடியூப்.
அந்தாண்ட போய் பால் அந்தாண்ட கறக்கூடாது.
அவர் வீடியோ எல்லாம் வாங்கிட்டு போகிறீங்களாண்ணா? என்ன விலைங்கண்ணா அதெல்லாம்?
எல்லாம் தலைவர் ஐயாயிரத்துக்கு மேலே தான் தலைவரா.
ஐயாயிரத்து மேலே. எல்லாம் காளைங்களாண்ணா?
நெட்டு ஆன் தான் இது அப்படியே போடுறான்.
அந்த காலத்து ஸ்டைலில் இருக்கு. அது நாட்டு மாடுங்களாண்ணா? என்ன விலைங்கண்ணா? இருபத்தஞ்சுங்களா? இது கண்ணுக்குட்டிங்கண்ணா? அது தனி. எத்தனை லிட்டர் பால் கறக்குங்கண்ணா? எத்தனை லிட்டர் பால் கறக்கும்? ரெண்டு படிங்களா? என்ன விலைங்கண்ணா? முப்பதுங்களா? பால் மாடு தானே? எத்தனை லிட்டர் பால் கறக்குண்ணா? எத்தனை லிட்டர் பால் கறக்கும்? அஞ்சு அஞ்சு லிட்டருங்களா? யாராவது விலை கேட்டாங்களாண்ணா? யாராவது விலை கேட்டிருக்காங்களா? இருபத்தேழு ரூபாய் கேட்டிருக்காங்களா? நீங்கள் முப்பது ரூபா சொல்கிறீங்களா?
வியாபாரி அவர் கண்ணுக்குட்டி இதில் போய் வாங்கிட்டு வந்தாரு. வாங்கிட்டு வந்த கண்ணுக்குட்டி தான் இது. ஒரு மாதத்துக்கு முன்னாடி. ஆமாம், இல்லையா கும்பலாக ஒரு ஏழு எட்டு பேர் போனீங்களே விஷயத்தில் இறங்கி கூட்டு ரோட்டில் கூட்டு ரோட்டில் நான் வந்து உங்க கூட அன்னைக்கு.
என்ன அவரு நான் என்ன என்ன பண்ண வாங்க நீ வா.
ஏன்னா அப்படியே நடுவில் என்ன ஏறினா நட நான் சைடில் ஏறினேன் சைடில் ஏறினேன் ஒதுக்கி பண்ண மாட்டேன்.
நீ போடா.
போதும் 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 போதும்.
இந்த கொக்கில கட்டினா.
வீடியோ சேனலில் போகிறதானே?
இருபத்தி இருபத்தி ஆறுல கம்மி இல்லைன்ட்டான் ஒரே வார்த்தை. இல்லண்ணா இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு முந்நூறு கையில பணத்தை கட்டி கொடுத்தான் சொல்றேன். இல்ல இல்ல வேணாம், இல்ல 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 வேணாம் வேணாம். இல்ல விடு. கேட்டு நான் கேட்டு போறான், அவரை மாமனை கேட்டு போறான். இருபத்தஞ்சு ஐநூறு முந்நூறு கையில கட்டினாங்க, அவரு தான் கேட்டு. இல்ல அதுக்கு நீ இருபத்தஞ்சு கடையில இல்லைங்க மாடு விடுங்க. நான் சொல்றதை கேட்கலாம். கொடுத்து கொடுத்து திருப்பி வாங்க கூடாது.
ஒரே வார்த்தை விடு.
ஆ எவ்வளோ சொல்லு. இல்ல சட்டைக்கு வராது. ஏன் அதெல்லாம் ஒண்ணு வேணாம். இருபத்தாறு கம்மி இல்லைன்னு சொல்லிட்டு நான் தெரியுமா உனக்கு? இருபத்தஞ்சு ஐநூறு போ.